Welcome to Kannan veetu samayal. இன்றைக்கி நம்ம அதலக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ அதலக்காவை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அதலக்காய் வந்து வாங்கினா நம்ம வந்து அன்றைக்கே வச்சிடணும், இல்லாட்டா இது வந்து வெடிச்சிரும். இப்போ இந்த அதலக்காய் செய்கிறதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு sunflower சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கடுகு, கடுகு நல்லா பொரியவும் வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டால் இந்த அதலக்காய் பொரியலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் வந்து லேசாக வந்து வேகட்டும். இது கூடவே 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இதையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கரலாம். இந்த வெங்காயம் வந்து ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக அந்த கலர் மாறினா போதும். இதில் கொஞ்சமாக வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற அதலக்காய் வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். இது வந்து செய்கிறது வந்து ரொம்ப சிம்பிள் தான். இப்போ அதலக்காவை நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ அதலக்காவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு மூடி போட்டு சிம்மிலேயே வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து வேக வச்சு எடுத்துக்கிறணும். அந்த தண்ணியெல்லாம் வந்து வற்றி ஓரளவுக்கு வெந்துடும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், அந்த தண்ணியெல்லாம் வற்றி அதலக்காய் வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. அதலக்காய் வந்து ஓயாமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு மூடி போட்டு வேக வச்சா அதுவே வந்து தன்னால் வெந்து வந்துடும். தண்ணியெல்லாம் தெளித்து வேக வைக்க தேவையில்லை. நல்லா கிண்டி விட்டுட்டு திரும்ப வந்து மூடி போட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கிட்ட விட்டு எடுத்தோம்னா அதலக்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிரும். நம்ம ஓயாமல் கரண்டி விட்டு கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா அது வந்து உடஞ்சிரும் அதலக்காய். இப்போ பாருங்கள், அதலக்காய் பொரியல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். அதலக்காய் வாங்கினீங்கன்னா அதலக்காய் வந்து சுகர் பேஷண்ட் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. கசப்பு வந்து அவங்க வந்து சாப்பிடணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Kannan veetu samayalukku subscribe பண்ணிக்கோங்க.